ஆரவல்லி மலைத்தொடர் பாதுகாக்கப்படாமல் போனால் என்ன நடக்கும்னு தெரியுமா? தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வடமேற்கு இந்தியாவோட பல முக்கியமான சுற்றுச்சூழல் செயல்பாடுகளை ஆரவல்லி மலைத்தொடர் தீர்மானிக்கிறதுனால இது தீவிர முக்கியத்துவம் வாய்ந்த மலையா தான் இருக்கு. குஜராத்ல இருந்து டெல்லி வரைக்கும் சுமார் எட்நூறு கிலோமீட்டர் பரவி இருக்கக்கூடிய இந்த மலைத்தொடர் வனமாக்கலை தடுப்பதற்காக இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட ஒரு அரண். இது தார் பாலைவனத்துக்கு கிழக்கு நோக்கிய பரவலை கட்டுப்படுத்தி ராஜஸ்தான், ஹரியானா, மேற்கு உத்தரப்பிரதேசத்துல சமநிலைப்படுத்தி காற்று அரிப்பை குறைக்குது. இது முக்கிய நிலத்தடி நீர் செறிவூட்டக்கூடிய மண்டலமாகவும் இருக்கு. பிளவுபட்ட பாறை அமைப்புகள் மழை நீரை நிலத்தடி அக்யூஃபர்ஸ்குள்ள ஊடுருவ அனுமதிச்சு டெல்லி, குருகிராம், ஜெய்ப்பூர் மாதிரியான நகரங்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் இருக்கும். பல மாவட்டங்கள்ல ஆரவல்லி நீர்நிலைகள் பருவகால ஆறுகள், ஏரிகள், சதுப்பு நிலங்களை வாழ்விக்குது. வறண்ட இலையுதிர் முட்காடுகளை ஆதரிச்சு சிறுத்தைகள், வரிகுதிரைகள், புலிகள், குள்ளநரிகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட பறவை இனங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குது. இந்த காடுகள் கார்பன் உறிஞ்சக்கூடிய ஒரு இடமாவும் செயல்பட்டு வெப்பநிலையை குறைத்து தீவிர வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் ஆரவல்லி மலைகள் ராஜஸ்தான், ஹரியானாவில் இருக்கக்கூடிய பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்கு நடுவுல முக்கியமான விலங்கு வழித்தடங்களை உருவாக்குது. சுரங்கம், கட்டுமான பணிகள் இந்த வழித்தடங்களை பிரிச்சு நீர் அமைப்புகளை சீர்குலைச்சு நில சீரழிவை விரைவுபடுத்துறாங்க. இதனால ஆரவல்லி மலைத்தொடர் ரொம்ப பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு இடமா மாறியிருக்கு. ஆரவல்லி மலைத்தொடர் மாதிரியான சுற்றுச்சூழல் உணர்திறன் மிக்க பகுதிகளை இந்திய அரசியலமைப்பு பிரிவுகள், சுற்றுச்சூழல் சட்டங்கள், நீதிமன்ற உத்தரவுகள் மூலமா பாதுகாக்கணும். அரசியல் அமைப்போட நாற்பத்தி எட்டு ஏ பிரிவு படி காடுகள், வன விலங்குகளை பாதுகாக்க அரசு உத்தரவிடுது. பிரிவு இருபத்தி ஒன்றின் படி ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் உரிமை அப்படிங்கிறதையும் உள்ளடக்கியதா உச்ச நீதிமன்றத்துல விளக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்துல சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டு மத்திய அரசு சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலங்களை அறிவித்து சுரங்கம், கட்டுமானம் போன்ற மாசு ஏற்படுத்தக்கூடிய தொழில்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரத்தை கொடுக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்துல வன பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டு வன நிலத்தை வனம் இல்லாத பயன்பாட்டுக்கு மாற்றுவதற்கு முன்னாடி மத்திய அரசுடைய அனுமதி அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ஆரவல்லி வனப்பகுதி சுற்றுச்சூழல் தகுதி அடிப்படையில இல்ல, அமைவிடம், நில பொருளாதார காரணமா தேர்ந்தெடுக்கப்பட்டது. டெல்லி என்சிஆர் தேசிய நெடுஞ்சாலைகள், தொழில்துறை வழித்தடங்களுக்கு பக்கத்துல குறைந்த நிலவிலை, நல்ல போக்குவரத்து வசதி அப்படிங்கிறது தான் இதுக்கு காரணம். அதனால ஏற்கனவே சீர்குலைந்த சுரங்க பகுதிகள், கைவிடப்பட்ட பாறை குவாரிகள், தரிசு நிலங்கள், செயல்படாத தொழில்துறை இடங்கள், மாற்று வழிகள் இருந்தாலும் இயற்கையான ஆரவல்லி மலைகள் மேல அழுத்தம் ஏற்படுத்தப்பட்டதுங்கிற காரணங்களால இந்த மலைத்தொடர் பாதுகாக்கப்பட வேண்டிய மலைத்தொடரா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆரவல்லி மலை அடிவார சுரங்க பணிகள் உயிரினங்களை எப்படி பாதிக்குங்கிறத பார்க்கலாம். மேல்மண் அகற்றப்படுறதுனால அனோகேக்ஸ், ஃபென்டுலா கேசரி மாதிரியான தாவரங்கள் அழிஞ்சு போகுது. அதனால மண்ணரிப்பு, நிலத்தடி நீர் சரிவுற்றதுல குறைபாடுகள், மலைச்சரிவுகள், தூசி பகுதிகளா மாறுறது மாதிரியான தொடர் விளைவுகள் ஏற்படுது. வெடிச்சத்தம், வாழ்விட இழப்பு காரணமாக வனவிலங்குகள் மனிதர்களை தொந்தரவு செய்யக்கூடிய நிலையும் ஏற்பட்டுட்டு வருது. முன்னூறுக்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் தரையில கூடு கட்டக்கூடிய இடங்கள் குறிப்பா பாதிக்கப்படுது. பாறைகள் அழிக்கப்படுறதுனால உடும்பு, பாறை பாம்பு மாதிரியான ஊர்வன இனங்களும் குறைந்து போகுது. அழிவு நடந்தா என்ன சமூகங்கள் அதிகமா இதுல பாதிக்கப்படும்னு பார்த்தோம்னா பழங்குடி சமூகங்கள் தான். மீனாபில் கரேசியா சமூகங்கள் விறகு, மேய்ச்சல், சிறுவன பொருட்களுக்கு ஆரவல்லி மலையைத்தான் நம்பி இருக்காங்க. தேன் சேகரிப்பு, மூலிகை, சுற்றுலா மாதிரியான துறைகள் அதிகமா பாதிக்கப்படும். வெப்பம், புழுதி, நீர் பற்றாக்குறை அதிகமாகி டெல்லி, அதனை சுற்றி இருக்கக்கூடிய ஏழைகள் அதிகமா பாதிக்கப்படுவாங்க. இந்தியாவோட பழமையான மலைத்தொடரை சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களும் இதுல பாதிக்கப்படும். தார் பாலைவனத்துடைய பரவல் வேகமடையும். புழுதி புயல்கள் இன்னும் அதிகமாகும். நிலத்தடி நீர் வேகமாக குறையும். வெள்ளம், தீவிர வெப்பநிலை அதிகரிக்கும். ஆரவல்லி மலை சிதைந்து போனா அதோட விளைவுகள் இந்தியாவோட எல்லையை தாண்டி தேசிய அளவில் உணரப்படும். இந்த ஆரவல்லி தொடரை பாதுகாக்கிறதுக்கு இந்திய அரசாங்கம் என்ன செய்ய போகுதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.